ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. Angamma samayal உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்க போறாங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க தக்காளி ஊறுகாய் போடுங்க தோழின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம தக்காளி ஊறுகாய் செய்ய போறாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாமா? தக்காளி எடுத்துக்கோங்க, ஆயில் எடுத்துக்கோங்க, புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, கடுகு எடுத்துக்கோங்க, பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க, வெந்தயம் எடுத்துக்கோங்க, மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க, தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க, மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க, பூண்டு உரிச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். தக்காளி மலிவாக விற்கும் பார்த்தீங்களா, சீசன்லாம் ரொம்ப குறைவாக விற்கும். கிலோ 10 ரூபா அந்த மாதிரி 20 ரூபாய்க்குலாம் விற்கும் பாருங்க. அந்த மாதிரி டயத்தில் நல்லா பழுத்த பழமாக நல்லா சிவப்பு பழமாக வாங்கிக்கோங்க. நல்லா வந்து கழுவி தொடச்சி காய வச்சு எடுத்துருங்க. நல்லா கழுவி தொடச்சி காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னன்னா ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் புளியை ஒரு லெமன் சைஸில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும் எப்பயுமே. அந்த மாதிரி தொக்கு செஞ்சு வைக்கிற ஐட்டம் எல்லாத்துக்குமே நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அதுதான் சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி ஊறுகாய் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம ஊறுகாய் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா ஏற்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா செய்து வச்சுக்கோங்க. 3 மாதம் கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க. ஓகேங்க, இப்போ தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை ஒரு வடச்சட்டியில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி தக்காளி நல்லா கிரேவியாக நல்லா மைய வரணும், மசிஞ்சிடணும். மசிகிற மாதிரி போட்டு நல்லா சிம்பிள போட்டு நல்லா அதை மசியலாக்கிடணுங்க. அது தண்ணியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. வெறும் தக்காளி ஜூஸ்லேயே வந்து நம்ம மசியல் பண்ணிடணுங்க. நல்லா மசிஞ்சு வரப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க லெமன் சைஸ் புளி அதை கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. புளியில் அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே வந்து கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா சுண்டணுங்க. அந்த கிரேவி நல்லா சுண்டி நல்லா மசியலாக வரணும். நல்லா ஊறுகாய் தொக்கு பதத்துக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? தக்காளியை போட்டு மசிகிற வரைக்கும் நம்ம சிம்பிளை வச்சு ஏன் கஷ்டப்படணும்? பேசாமல் அரைச்சி ஊற்றிடலாமே அப்படின்னு அரைச்சி ஊற்றிடாதீங்க. அரைச்சி ஊற்றினீங்கன்னா அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது, அது வேற மாதிரி டேஸ்ட் ஆகிடும். எப்பயுமே வதக்கி விடுறதுக்கு ஒரு டேஸ்ட் தனியாக இருக்குங்க. அதனால வதக்கி தான் நீங்கள் இந்த மாதிரி கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்ல ஒரு நேரமாக பொன்னேரமாக வறுத்து எடுத்துருங்க. இப்போ வறுத்து வச்ச கடுகையும் வெந்தயத்தையும் தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு மிக்சி ஜாரில் போட்டு. ஓகேங்க, இப்போ ஃபஸ்ட்டு தக்காளியும் புளியும் சேர்த்து தொக்கா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வெந்தயத்தையும் கடுகையும் வறுத்து பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ ஊறுகாய் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. 5 ஸ்பூன் ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 5 ஒரு 10 போல் வெந்தயம் போட்டு சேர்த்துக்கோங்க. சும்மா கம்மியாக ஒரு வாசனைக்காக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்ச உடனேமேவும் அதில் நம்ம 2-3 பட்டை வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 2 லீப் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்ச உடனேமேவும் பூண்டை வந்து 4 கீறி வச்சுக்கோங்க. நல்லா நல்லா சின்ன சின்னதாக கீறி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா இருக்கும். அந்த பொரிஞ்சு வந்து அந்த ஊறுகாய் கூட சேர்ந்து வர்றப்போ அந்த பூண்டு ஊறு நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பூண்டையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்துருங்க. நல்லா செவந்து வரும். செவந்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேருங்க, இல்லைன்னா கரிச்சிட்டு ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லாம் ஸ்பைசியாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மீடியமாக வேணும்னா மீடியமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறேன். இதெல்லாம் இப்போ சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம புளி தக்காளி போட்டு தொக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெந்தயம் கடுகும் தனியாக வந்து பொடி பண்ணி வச்சிருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சிம்லேயே வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதை வச்சு யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்திங்கன்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். அப்போனா தான் நம்ம வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாங்க. நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இதுக்கு நான் வந்து அதிகமாக எண்ணெய் எதுக்கும் சேர்க்க மாட்டேன், அதனால கம்மியாக யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் எக்ஸஸாக கொஞ்சம் நல்லா ஊறுகாய் மூழ்கிற மாதிரி ஊற்றுனா கூட ஊற்றிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். இப்போ இது சிம்மில் வச்சு நல்லா ட்ரையாக தொக்கு மாதிரி நல்லா கிரேவி பதமாக நல்லா வந்துருங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த பதம் வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா வந்து அதை வதக்கி எடுத்துக்கணுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி அந்த வடச்சட்டி இப்படி சாய்ச்சிங்கன்னா அப்படியே அல்வா செஞ்சோன்னா எப்படி பார்த்தீங்களா, இந்த பக்கம் அப்படியே வளைஞ்சு வரும், இந்த பக்கம் அப்படியே வடிஞ்சு வரும், சட்டியில் ஒட்டாது. அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இந்த தொக்கை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. அழகான ஒரு சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோதாங்க, தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் தொக்கு செய்றீங்க பார்த்தீங்களா, தக்காளியும் புளியும் போட்டு அப்பயே உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போனா தான் அந்த தொக்கு சீக்கிரமே மசிஞ்சு நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். அப்பயே உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக ஒரு டைம் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தாமல் இருக்குன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ஊறுகாய் சுட சுட சாதத்துக்கு இட்லி, தோசை, ஊத்தாப்பம், அப்புறம் வந்து தயிர் சாதம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் செஞ்சு பாருங்க தக்காளி ஊறுகாய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. விலை கம்மியாக இருக்கிறதுல மிஸ் பண்ணிடாதீங்க. கம்பல்சரியாக எல்லாருமே தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கோங்க, யூஸ் ஆகுங்க. ஒரு டக்குன்னு ஒரு இட்லி ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு கார சட்னி பதில் நம்ம இந்த ஊறுகாய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகேங்க, மற்றும் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறாங்க. பாய் பாய்.